வணக்கம் நண்பர்களே, ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. டென்ஷன் வந்து மாற்றிட்டோம். ஒன் சைடு டென்ஷன் வந்து மாற்றிருக்கோம். வச்சுட்டு அப்படியே எட்ஜில் தைச்சிருவோம். ஒரு நேட்ச் போட்டிருப்போம். அந்த நேட்சுக்கு வந்து கரெக்டாக கீறிக்கிட்டு அது கரெக்டாக வச்சுப்போம். லைனிங் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். கை லென்த்து வந்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. கை லூஸ் வந்து பதிமூணு இன்ச்சு கரெக்டாக வச்சுப்போம். ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்து தைங்க. சென்ட்ரு வந்து கரெக்டாக வந்து மடிச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இல்லை வந்து ஓரம் மாறிடும். அந்த மாடை அந்த டிசைன் வந்து கை வந்து ஆரி ஒர்க் டிசைன் வந்து கரெக்டாக அந்த கையில் வந்து சென்டரில் வரணும். அது வந்து ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு அந்த சென்டர் வருதான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தைங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து லைட்டாக வந்து ஜாயிண்ட் வருது, ஒரு ஆஃப் அன் இன்ச்சு. இன்னொரு பக்கம் ஜாயிண்ட் வரல. அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பார்க்கணும். நீங்கள் அதை ஜாயிண்ட்டு கவர் பண்ணிங்கன்னா வந்து ஜாயிண்ட் வேணான்ட்டுனா இந்தாண்ட எக்ஸ்ட்ராவே துணி இருக்குது, இருந்தாலும் வந்து இந்த பக்கமாக தள்ளிக்கிட்டு அந்த பக்கம் வந்து ஜாயிண்ட் போடலான்ட்டு சென்ட்ரு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம். நீங்களும் வந்து அந்த சென்ட்ரு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வந்து ஆப்போசிட் தப்போம். அந்த அர்க்காத் பண்ணி வச்சுருப்போம். அந்த அர்க்காத்துக்கு வர கரெக்டாக வந்து நேட்ச் போட்டுக்குங்க. நேட்ச் போட்டிருப்போம். அந்த நேட்ச் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு தைக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிப்போம். சென்ட்ரு மடிச்சுட்டு மார்க் பண்ணணும். சென்ட்ரு மாறி இருக்குது. முன் முன்னாடியே வந்து அந்த சென்டர் ஸ்லீவ் மடித்து ரெண்டு ஸ்லீவுக்கும் சென்டர் மார்க் வந்து ஒரு மார்க் போட்டிருக்குங்க. டீஸில் போட்டு கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. ஆப்போசிட் தைக்கக்குள்ளே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. ஆப்போசிட் மாறினா முண்டா வந்து மாறிடும். மாறக்குள்ளே வந்து ஒரே மாதிரி ரெண்டு ஸ்லீவும் வந்துடும் முண்டா. அப்புறமேட்டு வந்து கரெக்டாக இருக்காது. அதால் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கங்க, மார்க் பண்ணிக்கங்க. இப்போ வந்து கீழே வந்து ஒரு ஒரு தையல் போட்டுப்போம். இந்த ஒன் சைட் டென்ஷன் போட்டிருக்கிறதால வந்து ஸ்லீவு ஃப்ரண்ட்டு பேக் மட்டும் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாடலில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஆரி ஒர்க் இல்லை, பேக்கில் ஸ்லீவ் மட்டும்தான் இருக்குது. நம்ம எப்பவுமே ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம். ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறோம். நம்ம எல்லா ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே வந்து ஐநூறுரூபா தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். நார்மல் ப்ளவுஸ் வந்து டூ ஃபிஃப்டி இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
சாதா ப்ளவுஸ் வந்து ஒன் தேர்ட்டி சார்ஜ் பண்ணுறோம். லைனிங்லாம் வந்து அவங்க எடுத்து கொடுத்துடணும். தையல் போட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து கேரளா சாரீக்கு வந்து ப்ளவுஸ். இது இப்போ எல்லாமே வந்து ஆப்போசிட் தான் போடுறாங்க. கேரளா சாரிலே வரும் ப்ளவுஸு. அது நிறைய பேர் தைக்கிறதில்ல. இந்த மாதிரி ஆப்போசிட் கலர் தான் வந்து எடுத்து தைக்கிறாங்க. பாருங்கள், ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ஆரி ஒர்க்கு க ஸ்லீவ் வந்து மாடல் நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து ரெடிமேடில் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா அது வந்து இந்த ப்ளவுஸுடைய பிட்டு வந்து ஒரு ஐநூறுரூபா அறநூறுவாக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா தான் அது பிட்டு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து அழகாக எடுத்துக்கலாம். ஒரு மீட்டர்லேயும் இருக்கும், ஒன்றே கால் மீட்டர்லேயும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கலாம். கரெக்டாக மாடல் கரெக்டாக என்ன மாடல் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம். நெக் எடுக்குள்ளே மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். நெக் வந்து உங்கள் நெக்குக்கு அவ்வளோ சூட் ஆகுதான்ட்டு பார்த்துட்டு அந்த மாடல் கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு நெக்கு வந்து சின்னதாக இருக்கும், ஒரு ஒரு நெக்கு வந்து பெருசாக இருக்கும். சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். உங்கள் நெக் அகலத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சென்டர் செக் பண்ணிட்டோம், கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னொன்று வந்து அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிப்போம். பாருங்கள், பேக்கை வந்து மேலே அகலமாக இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது, கரெக்டாக வந்து பார்க்கணும். கீழே வந்து அகலமாக இருந்தால் பரவாயில்ல, நெக்கான வந்து அகலமாக இருந்தால் வந்து ஃப்ரண்ட்டு வந்து வேறு இடத்துல தள்ளி போகும். அப்புறம் வந்து ஷோல்ட்ரு இறங்குற மாதிரி இருக்கும். மேலே வந்து வளையக்கூடாது பெண்டாக. உள்ள கீழே எதனா மாடலு பெண்டு எதனா வந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஏகப்பட்ட மாடல் வருது நம்மக்கிட்ட. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்தாலும் இந்த மாதிரி மாடல் வந்து எடுக்காதீங்க எப்போவுமே. அந்த மேலே வந்து ஷேப் வந்தாலே வந்து கழுத்து அகலம் பெருசாகிடும், ஷோல்ட்ரு இறங்குற மாதிரி ஆகிடும். நீங்கள் பார்த்து எடுங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கே லைட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணி தைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாகவே ஃபுல்லாக வந்து தைக்கக்கூடாது, ரொம்ப அகலமாகிடும். அந்த அளவுக்கே வந்து கரெக்டாக ரவுண்டு வச்சு அப்படியே தைச்சிப்போம். ஃபஸ்ட்டு கீழே லைனிங் வச்சுட்டு மேலே வந்து உல்ட்டாவில் வச்சுட்டு அப்படியே தைப்போம். தைச்சிட்டு அப்படியே ரவுண்டு கட் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணிப்போம். அங்கங்கே வந்து நேச் போட்டுப்போம். கட் பண்ணிவிட்டு நேச் போட்டு அப்படியே தைக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வந்தாலும் கொஞ்சம் எடுத்தேன் திருப்பி ஒரு பக்கம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. திருப்பி ஃபுல்லாக ஒட்டை தையல் போட்டுப்போம். கட் பண்ணிவிட்டு திருப்பி ரொம்ப ஒட்டில் தையல் போட்டுப்போம். இது மேலே வந்து எஜ்ஜு தையல் போட முடியாது. அதில் வந்து அந்த இதுக்கு அந்தாண்ட போட்டுப்போம், நல்லாயிருக்கும். ஆரி ஒர்க் போட்டிருக்கேன், அந்தாண்ட வந்து ஒரு போட்டுப்போம் தையல். லைனிங் மேலே மட்டும் வந்து ஒரு ஓர தையல் போட்டுப்போம். இது மேலே வந்து திருப்பி ஒரு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக எஜ்ஜில் தையல் போட்டுப்போம். மேலே ஒரு ஓர தையல் போடலான்னு பார்த்தா அது வந்து கரெக்டாக இல்லை. அதெல்லாம் திருப்பி வந்து சுற்றி தைச்சிப்போம். ஏன்னா எண்டு வரைக்குமே மணி இருக்குது. மணி வந்துட்டு அப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்டிச்சு மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிச்சு இந்த இதில் இல்லை. அப்புறமேட்டு அது தனியாக துணி தெரியும். அதெல்லாம் துணி தெரிய வேணான்ட்டு திருப்பி ஃபுல்லாகவே தையல் போட்டோம். தையல் போட்டு ஃபுல்லாக நேட்ச் போட்டு லைனிங் மேலே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்தையல் ஒன்று போட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஆரி ஒர்க் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகும். இந்த மாதிரி ரெடிமேடில் வாங்கினீங்கன்னா ப்ளவுஸ் அந்த துணியோடு சேர்த்தே வந்து உங்களுக்கு அறநூறுபாக்குள்ளே தான் வரும். அதில் வந்து ஈஸியாக அந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்னா பார்த்து எடுத்துக்கங்க. பார்த்து எடுத்துகிட்டு ஈஸியாக தைச்சிக்கலாம். இல்லைனா சேரீலே உங்களுக்கு வந்ததுன்னா ஆரி ஒர்க் அழகாக போட்டுக்கலாம். ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும். அந்த ஆரி ஒர்க் நிறைய பேர் போட்டு தராங்க. அங்கே போட்டுக்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லைனிங் மேலே வந்து ஒரு ஓரத்தையல் போட்டுக்கிறோம். போட்டு மடிச்சுக்கலாம். மேல் பக்கமாக திருப்பிட்டு இப்போ அதில் ஓரத்தையல் வந்து போட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் வந்து ஆரி ஒர்க்குன்னு தான் வந்து போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச் தான் கொடுத்துருக்காங்க ஆரி ஒர்க் பேக்கில். அதில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம ஒன் சைடு தையல் இப்போ ஒன் ஒன் சைடு டென்ஷன் போட்டுறதால இது வந்து ஈஸியாக வரும். இப்போ வந்து டென்ஷன் மாற்றிக்கலாம். ஃப்ரண்ட்டு இல்லை, அதில் வந்து ஸ்லீவும் பேக் மட்டும்தான் வந்து ஆரி ஒர்க்கு. இப்போ வந்து டென்ஷன் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒன் சைடு டென்ஷனு இப்போ வந்து மாற்றிக்கலாம். நார்மலாக மாற்றிக்கிட்டு இப்போ வந்து பேக் ஃபுல்லாக ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவ் ஆல்ரெடி ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் போடுற போகிற வீடியோ வந்து பிரிண்ட்டும் இருக்கும் ஆரி ஒர்க்கு. நம்மளுக்கு வந்து ஆரி ஒர்க் நிறைய ப்ளவுஸ் வருது, ஆனால் போடுறதில்ல நான்.
ஒரு ஹாஃப் இன்ச்சு துணி தான் எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். அதை வந்து கீறிக்கலாம். கீறிக்கிட்டு அப்படியே மடித்து வச்சுக்கலாம். இடுப்பு இறக்கம் வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம் ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக. இப்போ வச்சு ரெண்டுத்தையும் ஒரே மாதிரியாக வச்சு ஒரு ஓரத்தையிலும் போட்டுக்குவோம். கீழே லைனிங்கும் மடித்து கீறிட்டோம் அரை இன்ச்சு. இதுவும் வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு எவ்வளோ பர்ஃபெக்டாக எவ்வளோ அளவு வருதோ மேலே வந்து சுருக்கம் இல்லாமல் அது மடித்து கரெக்டாக ஓரத்தில் கரெக்டாக போட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் வந்து அந்த இதில் சொல்கிறேன், இல்லை நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ளே வந்து சொல்லிடுவேன். சுற்றி வந்து ஒரு தையல் போட்டுப்போம். போட்டு எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம் பேக்கு, அதெல்லாம் அந்த லெவலில் வச்சு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம ஸ்டிச்சிங் எப்பவுமே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம கஸ்டமர் அதான் சொல்லுவாங்க. நம்ம தேடி வர கஸ்டமர் எல்லாமே வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்குன்னு தான் நம்மளுது. நான் சொல்கிறதில்ல, கஸ்டமரே சொல்லுவாங்க. நீங்களும் பார்த்தா தெரியும் நம்ம ஃபினிஷிங் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே சொல்வீங்க. வந்து கச்சோலி பட்டு ரெடி பண்ணிப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு பிட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஜா அதுக்கு மேலே ஜாக்கெட் பிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் பிட்டு வைங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு பிடிச்சி தைச்சிக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் கீழே வந்து அப்படியே மடிச்சு தைச்சிருவாங்க, உடனே ரெடி ஆகிடும். இது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதால் வந்து இந்த மாதிரி தைக்கிறோம் நம்ம. அதில் ஒரே தையலில் முடிஞ்சு முடிஞ்சிடும். இதில் மூணு தையல் வரும். உள்ளே ஒரு தையல், இந்த ஓர தையல் ஒன்று, லைனிங் மேலே ஓர தையல், மேலே ஒரு பாயிண்ட், மூணு தையல் வரும். அந்த மாதிரி ஒரே மடிப்பில் கீழே மடிச்சிட்டாங்கன்னா ஒரே தையலில் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் வந்து அந்த மாதிரி வேணான்ட்டு தான் வந்து நம்ம இந்த மாதிரி தைக்கிறோம். இது வந்து திக்காக இருக்காது, கீழே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அந்த ஃபினிஷிங்க்காக தான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம் நம்ம. இல்லைன்னா வந்து இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா வச்சு கீழே ஒரே மடிப்பில் மடிச்சு தைச்சிருவோம். இந்த எக்ஸ்ட்ரா பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கச்சோலி பட்டிலே வந்து அப்போ ஆப்போசிட் இருக்கும். அந்த ஆப்போசிட் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பேக்கு எல்லாம், ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, கச்சோலி பட்டை எல்லாமே வந்து ஆப்போசிட் இருக்கும். அது ஆப்போசிட் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து நெக் டிசைன் ஆரி ஒர்க் போடலை. ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து கரெக்டாக ரெடி பண்ணிப்போம். இதில் ஆப்போசிட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்போம். பாருங்கள், துணி கம்மியாக இருக்குது, அதை வந்து ஜாயின் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பக்கம் வந்து துணி கம்மியாக இருக்குது. ஒரு மீட்ரு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஒரு மீட்டரில் கொஞ்சம் கம்மியாக இருந்துருச்சு. அதில் வந்து ஒரு பக்கம் வந்து ஃப்ரண்ட்டு ஜாயிண்ட் கொடுத்துப்போம். எப்போ வந்து ஃப்ரண்ட் எதனா ஜாயின் வந்துன்னா கூட சைடு பக்கமாக வந்து ஜாயின் கொடுத்துருங்க. ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து ஜாயின் கொடுக்காதீங்க. அதெல்லாம் சைடு பக்கம் கொடுத்துப்போம். பாருங்கள், அவ்வளோ ஜாயிண்ட் வருது.
அது பீஸ் எடுத்து ஜாயின் கொடுத்துக்கலாம். சைடு பக்கம் ஜாயிண்ட் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் சைடு பக்கம் ஜாயின் கொடுக்குறோம். ஜாயின் கொடுக்கல நல்லா ரெண்டு தையல் போட்டுக்குங்க. போட்டு திருப்பி தைச்சிக்கலாம். அட்டாச் பண்ணிட்டு எப்பவுமே வந்து ஜாயின் கொடுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் பிச்சுக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வந்து எப்போ இருந்தாலும் ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட்டு பேக்கில் எங்கன்னா சைடில் எங்கன்னா ஜாயிண்ட் வருதுனாலும் சரி, லைனிங் வச்சு தைச்சிட்டு பிறகு லாஸ்ட்டில் வந்து ஜாயின் கொடுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக பிச்சுக்காமல் அப்படியே வந்து இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஜாயின் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஸ்டிப்பை வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி பிச்சுக்கும் சீக்கிரமாக. ஒரு நூல் பிசுறு இருந்தாலும் வந்து கரெக்டாக கட் பண்ணிப்போம். எந்த பிசுறு இருந்தாலும் சரி, லைட்டாக பிசுறு இருந்தாலும் கொஞ்சம் இருந்தாலும் கட் பண்ணிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கட்டிங் பாருங்கள், ஒரே ஒரே லெவலாக இருக்குது பாருங்கள். எங்கேயுமே வந்து பெண்ட் இருக்காது. ஒருத்தர் கட்டிங் பார்த்திங்கன்னா வந்து பெண்ட் பெண்டாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. நம்ம கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து கிளியராக இருக்கும். எங்கேயுமே பெண்ட் இல்லாமல் அழகாக இருக்கும். ஸ்டிச்சிங் கூட நிறையா ஜாயின்லாம் போட மாட்டோம் நம்ம. ஒரு ஜாயின் கூட ஒரு ப்ளவுஸில் இருக்காது. நூல் கட்டச்சுன்னா த்ரீ ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிப்போம் நம்ம. எதுவுமே வந்து ஜாயிண்ட் இல்லாமல் தான் தைப்போம். ஃப்ரண்ட் இறக்கம் வந்து ப பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. கச்சோலி பட்டை வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். கச்சோலி பட்டை வந்து மொத்த தைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாலரைக்கு நாலு வச்சுருக்கோம். அது ரெடி ஆனோடனே ரெண்டரை இன்ச்சு தான் வரும் பர்ஃபெக்டாக. அந்த ஷேப்பில் வந்து மூ மூன்றரை இன்ச்சு அப்படி வரும். மூன்றரை இன்ச்சு சைடில் ஒரு மூணு இன்ச்சு வரும். இந்த சென்டர் அந்த கச்சோலி பட்டை ப பக்கம் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு தான் வரும். ஆல்ரெடி லைவ் வீடியோ ஒன்று போட்டு அது எல்லாமே அளந்து காமிச்சிருக்கேன், போய் பாருங்கள். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். புரியலன்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். பாருங்கள், கஃப் ரெடி பண்ணிக்கிறோம், பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கச்சோலி பட்டை வந்து அட்டாச் பண்ணிப்போம்.
இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா வந்து எங்கே இருந்தாலும் நம்மளை தேடின்னு வருவாங்க கஸ்டமரு. நம்மளை நம்ம வந்து எந்த கஸ்டமர் நம்ம தேடி போக தேவையில்லை, நம்மளை தேடி தான் கஸ்டமர் வருவாங்க. நிறைய மாடல் ப்ளவுஸ்லாம் வந்து நான் வாங்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு நார்மல் ப்ளவுஸ் வேலையே நிறையா வரும். ஆரி ஒர்க் ப்ளவுஸு சீசன் டைமில் வந்து நிறையா வாங்க மாட்டேன் நான். ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர் வந்து நிறைய பேர் வர்றதால வந்து நம்ம வாங்க மாட்டோம். நம்மளுக்கு வேலை எப்பயுமே வந்து டைட்டாக இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு நம்ம கடை வந்து இருபது வருஷமாக ஒரே இடத்துல இருக்குது. அப்பா வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் வச்சுருந்தார். ஒரு இருபது கடை கடை தள்ளி முன்னாடி வச்சுருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தில் வச்சுருந்தார். அதுக்கு முன்னாடிலாம் வந்து திருவண்ணாமலை கடை வச்சுருந்தார். அங்கேருந்து இங்கே வந்தோடனே ரெண்டாயிரத்தில் வந்தோம் சென்னைக்கு. ரெண்டாயிரத்துலேருந்து வந்து இங்கே கடை வச்சுருக்கோம் நம்ம. இப்போ நம்ம இந்த கடை வச்சு இருபது வருஷம் ஆகிப்போச்சு. அவர் ஒரு அஞ்சு வருஷம் வந்து தனியாக கடை வச்சுருந்தார். எங்கள் அப்பா கிட்ட தான் வந்து நான் வேலை கற்றுக்கிட்டேன் நண்பர்களே. நம்மள இந்த ஒரு க டைலர் கடை மட்டும் இல்லை, நம்மளது ஃப்ரான்ச் ஸ்டோர் ஒன்று இருக்குது. இன்னும் ஒன்று இட்லி மாவு அரைச்சி கொடுக்குற கடை ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரான்ச் ஸ்டோரு வந்து ஏணி ஸ்டூலு குதிரை எல்லாம் விற்கிற மாதிரி ஒரு கடை போட்டிருந்தோம். அதை எடுத்துகிட்டோம். நம்ம கொரோனா டைம் வந்து லாஸ் ஆகிடுச்சு, அதால் அதெல்லாம் எடுத்துகிட்டோம் நம்ம. இப்போதைக்கு ஃப்ரான்ச் ஸ்டோரும் டைலர் கடையும் வச்சுருக்கோம். காஜா பட்டன்லாம் நம்மக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி காஜா பட்டன்லாம் அடிக்கிறதெல்லாம் போட்டிருக்கோம். ஜிக்ஜாக் மிஷின் எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது. இப்போ பக்கம் வந்து குபா பாட்டி சிங்கிள் பட்டை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொக்கி பட்டி ஐ பட்டி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இப்போ ஐப்பட்டி வந்து மூணாக மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிட்டோம். ஒரு மூணு இன்ச்சு வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இப்போ வந்து ஒரு மூணு மூணாக மடித்து அதை வச்சுட்டு நடுவில் ஒரு தையல் போட்டு ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து எப்பவுமே வந்து கொக்கிப்பட்டி பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை செக் பண்ணிவிட்டு அது எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிடலாம். எப்போவுமே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பர்ஃபெக்டாக எப்போவுமே வராது. கொக்கிப்பட்டி பக்கம் ஒரு நூல் இல்லை கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதை வந்து கழிச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே தைச்சிங்கன்னா வந்து கொக்கி கரெக்டாக உட்காராது.
எப்போ எடுத்தாலும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுற கட் பண்ணக்கூடாது. அந்த ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணால் தான் ஃபினிஷிங் நெக் ஃப்ரண்ட்டில் கரெக்டாக இருக்கும், இல்லை ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதில் வந்து கட் பண்ணி எடுத்துங்க. வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து அட்டாச் பண்ணிப்போம். அதுக்கு முன்னாடி கழுத்து வந்து ரெடி பண்ணி பேக்கில் வந்து அப்படியே மடிச்சு திருப்பிட்டோம். இப்போ வந்து கழுத்து வந்து இதை அடித்து திருப்பி தைச்சிக்கலாம். தச்சாச்சு, அதை ரெடி பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து அப்படியே வந்து அட்டாச் பண்ணிப்போம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிப்போம். ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு துணி விட்ருப்போம். அந்த ஆஃப் இன்ச் வந்து பிடிச்சிப்போம். அது எக்ஸ்ட்ராவும் பிடிக்கக்கூடாது, கம்மியாக பிடிக்கும். ஆஃப் இன்ச்சுனா அந்த ஆஃப் இன்ச்சு பர்ஃபெக்டாக பிடிச்சிக்கணும். இந்த சைடு ஸ்லீவ் சைடு வந்து எதனா எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர்லாம் வந்து செக் பண்ணிங்க. ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு, ஃப்ரண்ட் வந்து பதிமூன்றரை இருக்குது. கச்சோலிப்பட்ட ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. மொத்த டோட்டல் ஃப்ரண்ட் வந்து பதினாறு இன்ச்சு வரைக்கும் வச்சுருக்கோம். பேக் இறக்கம் வந்து பதினஞ்சு இன்ச்சு. அது வந்து குறுக்கடிக்கலாம். இப்போ ஷோல்டர் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறதால வந்து குறுக்கட்டிப்போம். குறுக்கட்டிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து செக் பண்ணிப்போம். பாருங்கள், இது எதனா சைட்லேருந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கணும். இல்லை சைடு வந்து அட்டாச் பண்ணக்குள்ளே வந்து அப் அண்ட் டவுன் வரும். எப்போ அட்டா கட் பண்ணாலும் சரி, இந்த ரவுண்டாக தான் வந்து கட் பண்ணணும் நம்ம. ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. கச்சோலிப்பட்டை வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அது வந்து அந்த பாயிண்ட் கீழே டாட் தான் கணக்கு. கீழ் டாட்லேருந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. மொத்தம் வந்து பதினாறு இன்ச்சு இருக்குது லென்த்து ஃப்ரண்ட்டு, அந்த கச்சோலி பட்டையோடு சேர்த்து. நம்ம எப்பவுமே ஸ்லீவ் கழிக்குள்ளே வந்து ஒரே லெவலாக வந்து கழிச்சிக்கணும். இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்குள்ளே முண்டா கழித்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டில் வரணும், முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்கில் வரணும். அதை ஃபாலோ பண்ணிங்க எப்பவுமே. முண்டா கழித்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டும், முண்டா கழிக்காத பக்கம் பேக் வரணும். இப்போ வந்து பேக் வந்து தைச்சிட்ருக்கோம். பேக்கில் தைக்குள்ளே வந்து முண்டா கழிக்காத பக்கம் வந்து இருக்கணும். அது பார்த்துக்குங்க. இல்லை வந்து ப்ளவுஸே வந்து வேறு பக்கம் போட்டுனுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒருத்தர் ஞாபகமாக இல்லாமல் தச்சிருவாங்க. அது வந்து கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி தச்சுங்க. ஆஃப் இன்ச்சு பிடிங்க. நம்ம அரை இன்ச்சு வந்து துணி விட்ருப்போம். அந்த அரை இன்ச்சு வந்து கரெக்டாக வந்து வச்சுப்போம். ನಿಮಗೆ ಡೌಟ್ ಏನಾದರೂ ಇದ್ದರೆ ನಮ್ಮನ್ನ ಕೇಳಿ. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அரை இன்ச்சு கரெக்டாக அந்த அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு பிடிங்க, டபுள் தையல் போட்டுக்குங்க. சுற்றி ஃபுல்லாகவே வந்து அந்த அரை இன்ச்சுனா அந்த அரை இன்ச்சு தான் இருக்கணும். அப்போ தான் பார்க்குறது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸ்லீவு எல்லாம் வந்து ஒரு பக்கம் பெண்ட் பெண்டாக இருந்தால் மேலே வந்து ஒரு மாதிரி தூக்கின்னு இறக்கின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஆஃப் அன் இன்ச்சுனா ஒரே மாதிரி ஒரே லெவலாக தைச்சிக்கங்க. புதுசாக தைக்கிறவங்க வந்தால் பார்த்து பொறுமையாக தைங்க, எங்கேயுமே பெண்ட் இல்லாமல் சைடெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். ஓவர்லாக் போட்டு வந்துட்டு பாருங்கள், கேரளா சாரிக்கு தான் வந்து இந்த புடவை. இந்த கேரளா சாரிக்கு தான் வந்து இந்த ப்ளவுஸ். இது ஓவர்லாக் போட்டு வந்துட்டோம். எல்லாமே இப்போ ஆப்போசிட் கலர் தான் போடுறாங்க. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவு இப்போ சாரிக்கு தான் இது. ஸ்லீவ் வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறோம். ஆறையும் ஆறையும் பதிமூணு இன்ச்சு. கை லென்த்து வந்து ஒம்பதரை இன்ச்சு இருக்குது, அப்படியே வச்சுக்கிறோம். அக்கில் வந்து ஒன் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், அந்த ஒன் இன்ச்சு பிடிச்சிப்போம். பேக் அளவு எடுக்குள்ளே வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வச்சுருக்கோம். அந்த ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பிடிச்சிட்டோன்னா வந்து ரெண்டு பக்கமும் சைடு ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பிடிச்சின்னா இருபத்தி ரெண்டு தான் பர்ஃபெக்டாக வரும். அதெல்லாம் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து கட்டிங்லேயே சொல்லியிருப்பேன். கட்டிங்கில் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணக்குள்ளே அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அங்கங்கே அரைக்காத்து போட்டிருப்போம். அந்த அரைக்காத்தும் நம்ம ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச்சு, ஒன் இன்ச்சுனா ஒன் இன்ச்சு, அதை மட்டும் பிடிச்சாலே பர்ஃபெக்டாக ஈஸியாக தைச்சிடலாம். நம்ம லைனிங் வந்து பக்காவாக இருக்கும். லைனிங் தான் நம்ம ப்ளவுஸ் தைக்குள்ளே ஃபாலோ பண்ணணும். கை லூஸ் வந்து பதிமூணு இன்ச்சு, இடுப்பு லூஸ் வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குது. இதை வச்சு ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். இப்போ டாட் பிடிக்கிறது வந்து ஒரு கால் இன்ச்சு பிடிச்சிட்டு ஒரு நாலு இன்ச்சு லென்த்து பிடிச்சா போதும். டாட் பிடிச்சிக்கலாம். அப்போ தான் டாட் பிடிச்சா வந்து பேக்கில் வந்து தூக்கின்னு இருக்காமல இருக்கும். அதில் டாட் பிடிச்சிக்கலாம். ப்ளவுஸ் முடிய போகிற நண்பர்களே பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுங்க. எவ்வளோ ஈஸியாக முடியுமோ, என்னால் எவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லித்தந்துருக்கேன். நான் பேசுகிறத விட நீ என் வீடியோ பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கற்றுக்கிட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. முப்பத்தஞ்சு இன்ச்சு இடுப்பு அளவு ப்ளவுஸுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ தான் டேப் எடுத்து அளவு எடுத்து எழுதுவோம் பாருங்கள். முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குது. அந்த சேர்க்கக்கூடாது, அந்த வந்து ஐ பட்டியை வந்து சேர்க்கக்கூடாது, கொக்கி பட்டியை வந்து சேர்த்துக்கலாம். அளவெடுக்குள்ளே ஐ பட்டியை வந்து சேர்க்காம வந்து அளவு எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். முப்பத்தஞ்சு இன்ச்சு இடுப்பு லூஸு, கை லூஸ் வந்து பதிமூணு இன்ச்சு.
Blouse வந்து தச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. பொறுமையாக பார்த்து நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுக்குங்க. இன்னும் அயன் எதுவும் பண்ணல, நம்ம தச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு போடுறோம். இதெல்லாம் அயன் பண்ணாங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்லாம் பக்காவாக வரும். பார்த்து ஈஸியாக கற்றுங்க. ஓகே, பாய் நண்பர்களே.